வருங்கால வாலிபர்களே, எதிர்கால இளைய சிங்கங்களே, தங்கள் எழுக்கம் தமிழகத்தின் இளைய சிங்கங்களே, ஏடெடுத்த தமிழ் வளர்த்த சங்கத்தமிழ் பாவலர்களே, இமய முதல் குமரி வரை தவழ்ந்து சென்று இன்றைய பாரதத்தை நாளைய ஜனநாயகமாக்க தெரிந்து கொண்டிருக்கும் பாரத்தை மைந்தர்களே, வலையெண்ணம் ஏட்டு நிலை சிலை எண்ணம் பொருள் நிலை கலை எண்ணம் காவியத்தை போட்டு புகழ் படைத்த புலர் மக்களே, உங்கள் அனைவருக்கும் வெள்ளைச்சாமி வந்தன செய்கிறேன். வணக்கம் பல. அப்படி பெட்டிக்காரப்பா, ஊடகத்துல எத்தனையோ தெய்வங்கள் இருக்கலாம், எத்தனையோ ஆலயங்கள் இருக்கலாம்.
சாமி அம்மா இருக்கலாம், இருக்கலாம்.
நமக்கு கண்கண்ட தெய்வம்னா யாரு?
தாய் தந்தை.
நமது தாய் தந்தை தானே.
அம்மா.
என்ன அவங்க தானே நமக்கு முதல் தெய்வம்.
ஆமா, கண்டிப்பா.
அதனால அவங்கள பத்தி ஒரு சின்ன வரியாச்சும் பாடிட்டு அதுக்கப்புறம் சீக்கிரமா கதைக்கு போயிருவோம்.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா போவோம்.
போலாம்ல?
ஆமா ஆ
அல்லு போவோம். ஹாய்.
ஹாய்.
பத்து மாசம் என்ன சுமந்தி பெத்து எடுத்த அம்மாவோ, பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா. பூரத்தை எல்லாம் மாலா தந்தை பொத்தி வளர்த்த அம்மாவோ, அன்புக்கு முன்னால ஆகாசம் சும்மா. ஓ அன்புக்கு முன்னால ஆகாசம் சும்மா.
அம்மானா சும்மா இல்லடா,
அவ இல்லைன்னா யாரும் இல்லடா.
தங்கம் கொண்ட பூமி பூமி
என்ன தாங்கி கொண்ட சாமி சாமி,
அவ பெற்றவளே மறந்தா
இவ செத்தவ நீதாண்டா,
அந்த உத்தமியே நினைச்ச
இவ பத்தவ நீதாண்டா.
ஆசைப்பட்ட எல்லாத்தையும்
காசு இருந்தா வாங்கலாம்
அம்மாவே வாங்க முடியுமா?
நீயும்
அம்மாவே வாங்க முடியுமா? உனக்கு எனக்கும் அம்மா பொருத்திதானடா.
தெய்வ உலகத்தில இருக்குதுன்னா தாயடா.
அம்மா அம்மா எந்த நார் உயிரே நீயும் நானும் என்று ஓர் உயிரே.
மண் வாசம் வீசும் நல்ல ஊரு இந்த ஊரு, ஊருக்குள்ள அப்பாவுக்கு பேரு நல்ல வேறு. எங்க அப்பா ஒரு கோவில், எங்க அம்மா அதில் சாமி. எங்க அப்பா ஒரு கோவில், எங்க அம்மா அதில் சாமி. இதுதான்டா எங்களோட பூமி. மண் வாசம் வீசு நல்ல ஊரு இந்த ஊரு, ஊருக்குள்ள அப்பாவுக்கு பேரு நல்ல பேரு.
தாய் மனசு தங்கம், நான் அறிந்த தெய்வம், நன்றி சொல்ல போதாதம்மா ஏழேழு ஜென்மம் என்று மாறாத பந்தம்.
ஆத்தான் இல்லைன்னா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்தேன் உன்னை புதச்சையிடும் பார்ப்பதற்கா. எத்தனை பிறவியோ இனி உன் முகத்தில் நான் முழிக்க, எங்க போய் தேடுவனம்மா பட்டகடனை நான் அடைக்க. எங்க போய் தேடுவனம்மா பட்டகடனை நான் அடைக்க.
பெத்து எடுத்தவதான் என்னையும் தத்து கொடுத்து புட்டா, பெத்த கடனுக்கு தான் என்ன வித்து வட்டிய கட்டி புட்டா. பெத்தவ மனசு பித்தாச்சு, இந்த பிள்ளைக்கு மனசு கல்லாச்சு, இன்னொரு மனசு என்னாச்சு, அது விரிஞ்சு போன பில்லாச்சு.
ஆத்தான் இல்லைன்னா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்தேன் உன்னை புதச்சையிடும் பார்ப்பதற்கா. எத்தனை பிறவியோ இனி உன் முகத்தில் நான் முழிக்க, எங்க போய் தேடுவேன் அம்மா பட்டகடனை நான் அடைக்க. எங்க போய் தேடுவேன் அம்மா பட்டகடனை நான் அடைக்க.
ஆத்தான் இல்லைனா ஆதரிக்க யார் இருக்க, எங்கே போய் அம்மா பட்ட கடனே நான் அடைக்கேன்.
நான் கண்ட கனவுலே நந்தவனம் இருந்தது, அந்த வனி என்று அப்புறமா தெரிந்தது.
அம்மா அம்மா
நான் கண்ட கனவுலே நந்தவனம் இருந்தது, அந்த வனி என்று அப்புறமா தெரிந்தது. நான் கஷ்டப்பட்ட காலத்திலோ கலகலன்னு சிரிச்ச, கஷ்டப்பட்ட காலத்திலோ கலகலன்னு சிரிச்ச, கந்தாங்கி சிலையில என் கண்ணீரை துடைச்ச,
காலத்திலும் கண்ணீரை தொடச்சே.
கந்தாங்கி சிலையில என் கண்ணீரை துடைச்ச.
ஆத்தானே இல்லை நாம் ஆதரிக்க யார் இருக்கா? புதுச்சேல வாங்கி வந்த உன்னை இடும் பார்ப்பதற்க.
கடைசி மூச்சிருக்கிறப்போ என்னதாய் நினைச்ச, கலங்கிருவா பிள்ளைன்னு சாவ கூட மறைச்ச.
அம்மா ஏ அம்மா
கடைசி மூச்சிருக்கிறப்போ என்னதாய் நினைச்ச, கலங்கிருவேன் பிள்ளைன்னு சாவ கூட மறைச்ச. திருநீர் பூசுன கை திருநீராய் போனதோ, திருநீர் பூசுன கை திருநீராய் போனதோ, திரும்பி வந்து பார்க்கிறப்போ தெய்வம் எங்கு போனதோ, நான் திரும்பி வந்து பார்க்கிறப்போ தெய்வம் எங்கு போனதோ.
ஆத்தானே இல்லை நாம் ஆதரிக்க யார் இருக்கா? நீ வந்து பார்க்கிறப்போ தெய்வம் எங்கே போனதோ?
என்ன போல பாவி யாரோ மண்ணில் வந்து பிறக்கல, கொள்ளி வைக்கும் கொடுப்பனையும் எனக்கு எங்கே கிடைக்கல.
அம்மா அம்மா அம்மா
என்ன போல பாவி யாரோ மண்ணில் வந்து பிறக்கலே, கொள்ளி வைக்கும் கொடுப்பனையும் எனக்கு எங்கே கிடைக்கல. ஏன் கண்ணத்துல விழுத கண்ணி கடவுள் மேல விழட்டும், ஏன் கண்ணத்துல விழுத கண்ணி கடவுள் மேல விழட்டும். அம்மா இல்ல கடவுளப்போ அம்மா ஆளட்டும். ஆரிராரோ ஆரிராரிரோ ஆரி ராராரோ ஆரிராரிரோ ஆரி ராராரோ ஆரிராரிரோ. மதுரை ஜில்லா சிவகங்கை சீமை யானவள ஒத்தக்கடை அருகருக்கு சிட்டமட்டி சிட்டமட்டி கருதருக்கும் சக்கமட்டி என்பது இருந்தவராக என் தந்தை பெயர் சேதுபதி தேவர், என் தாய் பெயர் செம்பாயி.
இல்ல சீமை
சேதுபதி தேவருக்கும் செம்பாயி அம்மாளுக்கும் கள்ளர்குடியிலே பிறந்து கள்ளர்குடியிலே வாழ்ந்து வரக்கூடிய கள்ளர் மக வட்டெடுத்த களத்த ஒரு வெள்ளைச்சாமி என்பது எனது பெயராக.
சரி. அம்மா
ஐந்து வயது அறியாத பருவத்தில் இருக்கும் பொழுது என் தந்தை சேதுபதியும் என் தந்தை சேதுபதி நண்பர் முத்துராஜா இருவரும் அந்த உறங்காமட்டி ஜல்லிக்கட்டுக்கு செல்வது வழக்கம்.
சரி. ஆமா. சரி. சரி.
ஒரு நாள் சமயம் தை மாதம் மூணாம் தேதி அன்று என் தந்தை சேதுபதிக்கப்பட்டவன் அந்த உறங்காமட்டி ஜல்லிக்கட்டுக்கு மாடு பிடிக்கப்படும் சொல்லி என் தந்தை சேதுபதிக்கப்பட்டவன் அந்த உறங்காம்பட்டி ஜல்லிக்கட்டிலே அநேக மாடுவட்டி மாண்டு வந்து விட்டற பொழுது
ஆமா. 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 சரி. சரி. ஆ பாவம், நேற்று பார்த்தேன், பேப்பர் படிச்சுட்டு இருந்தார் காலையில்.
அட தங்கராசு, எங்க அப்பா நல்லாதையா இருக்கிறாரு.
சரி.
கதைக்கு எங்க அப்பா சேதுபதி செத்து போயிட்ட.
சரி.
என் தாய் செம்பாயி என்னை வளர்ப்பதற்காக ஒரு கோடாருடைய பண்ணக்கிருந்து ஆயிரம் பசுமாடு மேய்ச்சு வட்டி சும விளக்கே நாளாக்கி வர்றா.
ஆமா. ஆ சரி. ஆமா. சரி.
அவ படுற கஷ்டம் எனக்கு பெருசா தெரியல.
தெரியல.
எங்க அப்பா மாடு வெட்டி செத்து போயிட்டேன், அவ செத்தது எனக்கு பெருசா தெரியல.
சரி.
சின்ன வயசா இருக்கும் பொழுதே அன்னை பெட்டிக்காரனே, சின்ன வயசா இருக்கும் பொழுதே காலை கொட்டை கையில் எடுத்துக்கிட்டேன், கவுதாரி கட்ட கையில் எடுத்துக்கிட்டேன்.
கொஞ்ச நேரம் உட்காருங்க. சரி சரி சரி.
ஏன் சக்கம்பட்டிக்கு நேர்களுக்கே வெள்ளமலைக்காடுன்னு இடம்.
ஏங்க நடுப்பிடி கிழக்கால சக்கம்பட்டியா?
அந்த சக்கம்பட்டி இல்லையா, மதுரை சக்கம்பட்டி.
ஓஹோ.
ஏன் சக்கம்பட்டிக்கு நேர்களுக்கு வெள்ளமலைக்காடுன்னு ஒரு இடம்.
ஏங்க வெள்ளையா இருக்குமா அந்த மலை?
ஏங்க ஏங்க வெள்ளையெல்லாம் இருக்காதியா, அந்த மலை பேரு வெள்ளமலைக்காடு.
ஓஹோ.
அந்த வெள்ளமலை காட்டுக்கு வாரந்தோறும் வெள்ளிக்கிழமையான இந்த வெள்ளச்சாமி வேட்டைக்கு செல்வது வழக்கம்.
ஏங்க என் வாய் வேற சும்மா இருக்காது, அதாவது கேட்பேன்.
ஓ வாயில எப்போதுமே சும்மா இருக்காதையா, கோழி குஞ்சு சின்ன மாதிரி.
வாரத்துல வாரத்துல ஏழு நாள் இருக்குது, அது என்னங்க வெள்ளிக்கிழமை மட்டும் போறது?
அண்ணே, எலி சொற்றோட போகுதுன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும்.
ஆமாங்க ஆமாங்க.
காரணம் இல்லாம போவனா?
எப்படிங்க போக முடியும்?
ஏன் வாரந்தோறும் வெள்ளிக்கிழமையானா அந்த வெள்ளமலை காட்டுக்கு இந்த வெள்ளச்சாமி வேட்டைக்கு போறோம் தெரியுமா?
ஏனே
எந்த வெள்ளமலை காட்டுக்கு இந்த வெள்ளச்சாமி வேட்டைக்கு போறணும், அந்த வெள்ளமலை காட்டுக்கு ஒரு சண்டாளி வெள்ளாடு ஓட்டுறது வழக்கம்.
போறியோ? என்னையா அது அதிசயமா இருக்குது.
அண்ணே தங்கராசன்,
மலையில நிறைய பேர் ஆடு ஓடிட்டு வருவாங்க.
அண்ணே தங்கராசன், எத்தனையோ காடு இருக்குது, எத்தனையோ மலை இருக்குது, உனக்கு தெரியாத மலையா, உனக்கு தெரியாத காடா?
சொல்லுங்க. ஆமா ஆமா, மலை இருக்கு. ஐயோ வேணாங்க, அது கருமலையில இருந்து பொள்ளாச்சி மலை வரைக்கும் தெரியும் இருக்கு.
எத்தனையோ காடு இருக்குது. இத்தனை மலையை காட்டை விட்டு விட்டு எதுக்கியா அந்த வெள்ளமலை காட்டுக்கு வெள்ளாடு விட்டு வரணும்?
யார் அது?
இருந்திருந்த எங்க நிலையா நம்ம சிக்கணும்?
ஒப்பந்தம் தானே.
அண்ணே வெட்டிக்காரண்ணே, இன்ன வரைக்கும் என் வாழ்க்கையில எந்த ஒரு பொம்பளை பிள்ளையுமே என்னிடத்தை பார்க்க கூடாதுன்னு மனக்கட்டுப்பாட்டோடு வாழ்றவன் நானு.
யாருங்க அது? என்ன உனக்காக நான் நிமிர்ந்து நிற்கிறேன்.
ஏனே சத்தியமா சொல்றேன், எனக்கு பொம்பளைன்னா என்னன்னு தெரியாது.
பொம்பளைன்னு பிடிக்காத. வீடு வாசல போற வித்து விட்டியானு நான் சொல்லலை.
ஏனே சத்தியமா சொல்றேனே,
இன்னைக்கு ஒன்னும் பேசக்கூடாதுன்னு.
இன்ன வரைக்கும் என் வாழ்க்கையில எந்த ஒரு பொம்பளை பிள்ளை நான் பார்த்தது கிடையாது.
ஏ சரிண்ணே சரி.
ஏன் அழுகுற?
இல்ல பொம்பளை பொண்ணு பிடிக்காது.
எந்த ஒரு பொம்பளை பிள்ளைகிட்டயுமே நான் பேசுறது கிடையாது.
சரிண்ணே சரி. அது கொண்டு எங்க வைக்கிறாரு பாரு.
அப்படிப்பட்ட
அவரும் நல்ல மனுஷன், அவரும் நம்மளோட அவர் நம்மளோட சேர்ந்து வர்றாரு.
எதுக்கு வைக்கணுமோ அதுக்கு வைக்க மாட்டேங்கிறியா இப்ப? அப்படிப்பட்ட பிள்ளை, தங்கமான பிள்ளையா நான்.
அது சரி அது சரி.
அவ யார் தெரியுமா?
யார் யார்?
அருப்புக்கோட்டை திருப்பத்தூரை சேர்ந்த ஏழு பேத்துக்கு இளையகண்ணியாக பிறந்த மலைச்சாமி மலையாத்தா ஈண்டெடுத்த வெள்ளையம்மாள் என்பவன் அந்த வெள்ளமலை காட்டுக்கு வெள்ளாடு விட்டு வந்திருந்தான்.
சரி. ஏங்க நேத்து பார்த்தேன், எங்க ஊரு கல்லுப்பட்டியில குளத்து வேலைக்கு போச்சு ஒரு வெள்ளையம்மா, தொண்ணூத்தி ஒன்பது வயசு கிளம்பி பவுடர் எல்லாம் பூசிக்கிட்டு நான் சொல்லக்கூடாது.
எங்க பார்த்த? நான் சொல்றது அந்த
யூடியூப் இதை மட்டும் கட் பண்ணிருக்காங்க.
நான் சொல்றது அந்த வெள்ளையம்மா இல்லையா, அருப்புக்கோட்டை திருப்பத்தூர்ல இருக்க வெள்ளையம்மாள சொல்றையா.
ஆ சரி சரி.
அவளை பார்க்கும் பொழுது எம்பட்டு ஒரு அழகையா, பிரம்மன் படைத்த படப்பிழையே ரத்தம் வரும்யா.
ஆ அடடே சுண்டி விட்டா கிட்ட போச்சு ஒண்ணு.
என்னது
இது என்ன?
நாய சொல்றியா?
இல்லைங்க, சுண்டி விட்டா அதாங்க முன்னாடி வரும்.
ஆனா எனக்கு ஒரு சந்தேகம் ஐயா, நீ கோழி குண்டியதும் திட்டு வந்துட்டியோ?
என்னய்யா? இல்லைங்க, நான் கரெக்டா பேசுறேன்.
துணத்தணும்னு பேசுற, கரெக்டா தான் பேசுறேன். அப்படி ஒரு அழகா இருந்த ஐயா.
சரி.
அவளை பார்த்ததுல இருந்து படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குது, அண்ணன் தண்ணி கூட இறங்க மாட்டேங்குது.
எப்படிங்க வரேன்?
வாழ்ந்தா அவ கூட தான் வாழணும், இல்லாட்டி நீ நாட்டுக்கிட்டு செத்து போயிரு.
சரி. என்ன அந்த வேலைக்கு நான் போக மாட்டேன்.
ஏன்
வெட்டி வெட்டி கொள்றது எங்களுடைய வேலை காலையில்.
எங்களை கொண்டு?
அம்மா ஆ ஆ
அதனால அவளை பார்த்ததுல இருந்து என் மனசு அவங்கள்ட்ட பறி கொடுத்துட்டேன்.
சரி.
அன்னை பெட்டிக்காரனே, எந்த ஒரு பொம்பளை பிள்ளை எடுத்து பார்க்காத நானு முத முதல்ல அந்த சண்டாளிய பார்த்த பொண்ணு என் மனசை பறி கொடுத்துட்டேன்.
ஆ ஆ சரி சரி.
வாழ்ந்தா அவ கூட தான் வாழணும், செத்தால் அவ கூட தான் சாவணும்.
ஆமா ஆமா, அதுதான் உண்மை.
என்ன நான் மட்டும் மனசார நினைச்சுக்கிட்டு இருந்தா போதுமா?
ஆ பத்தாது.
அவ நம்மள மனசார விரும்புறாளா இல்லையான்னு நமக்கு தெரியும்.
ஆமா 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 ஆமா.
நம்ம மனசார விரும்புறத
நீ மனசார நம்மன்னு சேர்த்து சொல்லாத, நீ என்னையும் சேர்த்து கொள்ளாத.
சரி சரி, உனக்கு அறுபது வயசு ஆகி
சரி. இல்லை, காலையில எப்படி இருந்தாலும் நாலரை மணிக்கு சேர்த்து போயிரு.
எழுபது வயசு இருக்குமாய்யா?
எனக்கு கூட சொல்லு, தொண்ணூத்தொம்பது சொல்லு.
இப்போ உனக்கு பொம்பளை பிள்ளை,
ஒரு வயசு கூட்டு காலையில நூறு முடிஞ்சு போச்சு.
இப்போ உனக்கு பொம்பளை பிள்ளை ஆசையெல்லாம் வருது.
ஏங்க நாங்க டெய்லி கத்துக்கிட்டு இருக்கோம், எங்கிட்ட பொம்பளை பிள்ளை.
அதனால நான் மனசார விரும்புறத அவகிட்ட போய் எப்படியாச்சும் சொல்லணும் ஐயா.
ஆ சரி. ஆ அம்மா என்னய்யா பயம்?
சொல்லணும்னா மனசுக்குள்ள ஒரு தயக்கம், மனசுக்குள்ள ஒரு பயம். என்ன ஆம்பளைன்னு பிறந்துட்டாலே பொம்பளை பிள்ளைகிட்ட பேசணும்னா கொஞ்சம் தயக்கமா இருக்கும்ல.
ஆ சரி. ஆனா நீ அந்த வார்த்தையை சொல்லாதே, நீ மட்டும் அந்த வார்த்தை சொல்ல.
ஏயா சத்தியமா எந்த ஒரு பொம்பளை பிள்ளை எடுத்து பார்க்காத நான் முத முதல்ல பொம்பளை பிள்ளைகிட்ட பேச போறேன்.
சரி. ஃபர்ஸ்ட் முத முத சரிண்ணே.
ஆஹ் பேசணும்னா மனசுக்குள்ள ஒரு பயம், மனசுக்குள்ள ஒரு தயக்கம்.
ஆ பயம் பயம். ஆ ஆ
அதனால அப்ப தாண்டா எங்க அப்பே பத்தி வந்துச்சு.
என்ன பேப்பர் படிப்பாரு, சாமி பார்ப்பாரு உங்க அப்பன்?
ஐயோ, அந்த அப்பனை சொல்லலையா, கதைக்கு எங்க அப்பனை சொல்றையா.
ஆ ஆ ஓ சரி.
அப்பதான் எங்க அப்பன் பத்தி வந்துச்சு. என்னன்னு கேட்பீங்க, பொழுத விடைஞ்சா இல்லை எங்க போவாங்க?
என்னங்க, நான் சத்தியமா சொல்லட்டேன், கல்லுப்பட்டி டீ கடை கூட வர்றதுக்கு டைம் இல்லை.
சத்தியம்
நான் அங்கிட்டே குடிச்சிருவேன். விளமானுக்கு அங்கிட்டு தங்கமயில் தோர்குறிச்சியில இருந்து யூடியூப் வேற போட்டு.
டீ குடிக்க போவாங்க. ஆனா எங்க அப்பா எங்க போவோம் தெரியுமா?
எங்கய்யா?
எங்கடா கஞ்சா வைக்கிறாங்க, எங்கடா கள்ளச்சாராய வைக்கிறாங்கன்னு எனி டைமும் போதையில இருக்கக்கூடிய எங்க அப்பன்.
ஆ சரி. ஒப்பா
எங்க அப்பன் ஒரு குடியார பையன்.
நல்ல மனுஷன்.
அவனுக்கு பிறந்த புள்ள நான் எப்படியா இருக்கிறேன்?
ஆ நான் சொல்லக்கூடாது.
இல்ல சொல்லியா,
தாயை, அதாவது சொரவேத நட்ட பூசணிக்காய முளைக்கு போகுது, தாய் எட்டு அடின்னா குட்டி பதினாறுன்னு பழமொழி கேட்டிருக்கேன்.
முளைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆனா நீ பதினாறுல மிஞ்சி.
ஏய், அப்படிப்பட்ட பிள்ளை கிடையாது நான். இன்ன வரைக்கும் குடியார செத்த அளவுக்கு கூட நான் போக மாட்டேன்.
எனக்கு தான் தெரியுமே,
இந்த குடியார பக்கத்துல நின்று கூட நான் பேச மாட்டேன்.
எனக்கு தெரியும். நான் சொன்னா கோச்சுக்காத.
ஆமா,
நீ போதையில கிடந்தா எங்கிட்ட என்னோட பேச முடியும்?
யோ, எனக்கு குடினா என்னன்னே தெரியாதியா.
போதையில படுத்துக்கிறது
அப்படிப்பட்ட தங்கமான புள்ள,
ஆராய்ச்சி பதிகாட்டுல படுத்து கிடந்தீங்க. அந்த இதை மட்டும் கட் பண்ணு.
அப்படிப்பட்ட தங்கமான புள்ள என்ன பண்ண தெரியுமா?
சரி சரி. என்ன
விறுவிறுன்னு கருவக்காட்டத்திற்குள்ள போய்
ஏங்க இத்தனை காட்டுக்கு போது அந்த காட்டுக்கு எங்க போகும்?
அங்கேதான் விற்கிறாங்க பொட்டலம். கருவக்காட்டத்திற்குள்ள போய் கஞ்சாவையும் கள்ளச்சரத்தை கலந்து குடிச்ச புட்டு விறுவிறுன்னு வெள்ளமலை காட்டுக்குள்ள போய் அடிய சண்டாளி, என்னைக்கு இந்த வெள்ளமலை காட்டுல உன்னை நான் பார்த்தனோ, பார்த்ததுல இருந்து என் மனச உன்னை கிட்ட பறி கொடுத்துட்டேன்.
சரி சரி. சண்டாளி பார்த்தனும் கோப்பா.
வாழ்ந்தா உன்னோட தாண்டி வாழ்வேன், செத்தால உன்னோட தாண்டி சாவேன்னு சொன்னேன்.
ஆமாம்மா, அதுதான் உண்மை.
அதுக்கு அவ என்ன சொன்னா தெரியுமா ஐயா?
என்னங்க
நீ எங்கேயா போற,
அவரு சாகிறது போட்டு
சாவ போறியா? அதுக்கு அவ என்ன சொன்னா தெரியுமா?
என்னய்யா என்ன வணக்கம் பண்ணி கயிறு கேட்டிருக்கனே.
அட போடா குடியார பையல, உன்னைய சொல்லலையா, என் வெள்ளையம்மா என்னைய பார்த்து கேட்கிற அண்ணன் தங்கராச அண்ணன், என் பால் வடிகிற முகத்தை பாருனே, என்னைய பார்த்தா யாராச்சும் குடிகார பையன்னு சொல்லுவாங்களானே?
ஆமாம் சொல்லுங்க. நல்ல மனுஷன் சொல்லுவாங்களா? யாருமே சொல்ல மாட்டார்.
யாருமே சொல்ல மாட்டாங்க.
என்ன தவிர யாரும் சொல்ல மாட்டார்.
ஏன் நீ மட்டும் ஏன் சொல்ற?
இல்ல எனக்கு தான் தெரியும் அதனுடைய.
என்னைய பார்த்து என் வெள்ளையம்மா குடியார பையன்னு கேட்டுட்டான்.
சரி.
எதுக்கியா குடிச்சேன், எதுக்கு குடிச்சேன்?
ஆமா ஆமா. எதுக்கு குடிச்சு?
அவளை நான் மனசார விரும்புறேன், மனசார விரும்புறேன்.
ஆமா. சரி சரி.
நான் மனசார விரும்புறத அவகிட்ட போய் சொல்றதுக்காண்டி தானே குடிச்சேன்.
ஆமா ஆமா ஆமா.
அதை விட நான் குடியார தைரியம் வேணுமில்ல.
தைரியம் வேணுமில்ல. ஆமா.
அதனால பக்குவமா என் வெள்ளையம்மாட்ட எடுத்து சொன்னையா.
ஆ ஓப்பா.
அதுக்கு அவ என்ன சொன்ன தெரியுமா?
என்ன?
எங்க அண்ணன் எனக்கு ஏழு மத்த வீடு கட்டி வச்சிருக்கிறாங்க, அதையெல்லாம் விட்டு புட்டு இந்த வெள்ளமலை காட்டுக்கு வெள்ளாடு ஓட்டு வரும் எனக்கு என்ன தலையெழுத்தாடா?
ஆமா ஆமா ஆமா. தலையெழுத்த
அட உன்னைய பாக்குறதுக்கு தாண்டா நான் இந்த வெள்ளமலை காட்டுக்கு வந்தேன்னு சொன்னான்.
என்னைய பார்க்கவா?
உன்னைய பார்த்து நாண்டுகிட்டு செத்து போயிருப்பான்.
நான் தானே பார்த்தேன்.
உன்னைய பாக்குறதுக்கு இல்லையா, என்னைய பாக்குறதுக்கு வந்தேன்னு சொன்னான்.
ஓஹோ.
நாளடைவில் இருமனதும் ஒருமனதாகிவிட்டது.
ஆமா ஆமா.
எங்களுக்கு காதல் வந்துருச்சியா?
காதலும் என்னண்ணே, காதலும் எப்படி என்னன்னு தெரியும். சின்ன பையன்
உன் செல்ல நூத்தி முப்பத்தோரு நம்பர் பிளாக்ல விட்டு இருக்கிற,
அது ஒன்னது இரநூத்தி முப்பது தாண்டிருக்கும்ண்ணே.
நீ கேட்கிற காதல் என்னன்னு
இல்லைண்ணே. சரிண்ணே, பரவாயில்ல.
அப்படி நட்டாலும் என் வெள்ளையம்மா என்னை மனசார ஏத்துக்கிட்டான்.
ஆ சரி.
இதை உறுதி செஞ்சுக்கணும்ல.
ஆமாம்மா.
என்ன இன்னைக்கு நீதான் முக்கியம் பாருங்க, நாளைக்கு அவங்க ஆயிரத்தி முக்கியம் டாட்டா காட்டிட்டு போயிட மாட்டேன்.
ஆ ஆமாம்மா.
என்ன இருக்குது?
ஏங்க
இதை உறுதி செஞ்சுக்கிறதுக்காக அவளை தரத்திறந்துக்கிட்டு போனேன்.
ஆ எங்கய்யா எங்கய்யா?
எங்க எடுத்துட்டு போன தெரியுமா? மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயத்துக்கு எடுத்துட்டு போய்.
என்ன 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 இங்க இருந்து ஏன்னா அங்க போகணும்?
என்னையா உனக்கு பிரச்சனை?
எங்க ஊர்ல பாருங்க, கல்லுன்னா அந்த அந்த ரோட்டை தாண்டினா நெட்டுக்கு ரோடு மலை தாண்டுற கருணாம்பட்டி எல்லை வரைக்கும்.
சரி,
உடுவந்தால இருக்குது, அறுபது அரளைச்சேட்டு இருக்குது, என்ன வேணுமோ இந்த இங்கே கல்லுப்பட்டியில் எல்லாமே உரக்கடையிலேருந்து போகிறோம். அந்த
நான் சாவரக்காயா போறேன்னு சொன்னேன், சத்தியம் பண்றதுக்கு போறேன்னு சொன்னேன்.
ஆ ஓ எங்கய்யா?
எங்க போன தெரியுமா? மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயத்தை எடுத்துட்டு போய் அடிய சண்டாளி வாழ்ந்தாளி என் கூட, செத்தாளி என் கூடமே இந்த மதுரை மீனாட்சி அம்மனை சாட்சியா வச்சு, மதுரை மீனாட்சி அம்மன் சாச்சிட்டாங்க.
ஆ சண்டாளி உன் கூட ஆ சாட்சி வச்சு இல்லைங்கய்யா.
சாட்சியா வச்சியா வாழ்ந்தாள் என் கூட, செத்தாளி என் கூடன்னு சத்தியம் பண்ணி கூடிய சண்டாளி கட்டேன்.
சரி ஐயா. ஆமாமா. ஆ சண்டாளி.
அந்த சண்டாளி சத்தியம் பண்ணி கொடுத்தா, என்னைக்கு வாழ்ந்தாள் என் கூட செத்தாள் என் கூட சத்தியம் பண்ணி கொடுத்தாள்.
சரி. ஆமா.
அன்னையிலிருந்து இன்ன வரைக்கும் என் வெள்ளையம்மலை பார்த்து பதினஞ்சு வருஷம் ஆச்சு.
ஆ சரி சரி சரி.
எவன் கண்ணு பட்டுச்சோம் நாசமா போத்துக்க.
ஆ சத்தியமா நான் அந்த என் காதில் மட்டும் சேர்த்து வச்சுதான் பழக்கம்.
உண்மையை சொல்லலையா?
ஆமா.
எவன் கண்ணு பட்டுச்சோம் என் வெள்ளையம்மலை பார்த்து பதினஞ்சு வருஷம் ஆச்சு.
சரி. ஆச்சு.
என்னைக்காச்ச ஒரு நாளைக்கு அவளை பாத்திர மாட்டனா, அவ கூட ஆசையா ஒரு வார்த்தையாச்சும் பேசிட மாட்டனான்னு ஆசையோடும் ஆவலோடும் காத்துக் கொண்டிருக்கிறேன்.
ஆமாம்மா. இல்லையம்மா. ஆ சரி.
அதுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம்.
எப்படியா?
என்ன சந்தர்ப்பம் கேட்பீங்க?
என்னண்ணே?
வெள்ளையம்மாளுக்கு சொந்த புராண அருப்புக்கோட்டை திருப்பத்தூர்ல முத்தாளம்மன் சாத்திர திருவிழா நடைபெற இருக்கின்றது.
ஆமாமா. ஆ சரி.
அந்த சாத்திர திருவிழாவிற்கு இந்த வெள்ளைச்சாமி ஒயிலாட்ட போட்டியும் சிலம்பாட்ட போட்டி நடைபெற இருக்கின்றது.
ஆமா.
அதை பார்க்கறதுக்காண்டி என் வெள்ளையம்மா ஏதாச்சும் ஒரு மூலையில ஏதாச்சும் ஒரு இடத்துல உட்கார்ந்து இந்த வெள்ளைச்சாமிய பார்த்துக்கிட்டு இருப்பாங்கிற நம்பிக்கையோடு என் சக்கம்பட்டி சீமையை விட்டு என் தாயை விட்டு நெஞ்சில உதச்ச வெள்ளையம்மா தான் முக்கியம்.
சரி. ஆ ஆமா ஆமா ஆமா. கண்டிப்பா. ஆ சரி.
ஒண்ணு அருப்புக்கோட்டை திருப்பத்தூர் போறேன்.
ஆமாய்யா. போங்க போங்க.
ஐயா
ஆனா உண்மையிலுமே நான்
பதினஞ்சு வருஷம் கண்டு என் வெள்ளையம்மான முத முதல்ல பார்க்க போறேன்.
போங்க.
பார்க்க போகும்பொழுது போயிட்டு வா நல்ல வார்த்தை சொல்லி அனுப்பி விடனா மூதேவி, இப்படி போகும்பொழுதே போன சொல்றீங்க, ஓ மூஞ்செல்லாம் முடிச்சுட்டு போன விளங்கு ஐயா.
ஆ வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி போங்க, போ போயிட்டு வாங்க, போ போ.
இவ்வாறு போனாலும் போவேன்.
ஆ ஆ என்ன எல்லாரும் என்னைய கூப்பிட்டா நான் எங்கேயா?
இவ்வாறு என் சாதகத்திலே இருக்குது. நான் போனேன்னா வச்சுக்க, எவனாச்சும் ஒருத்தனை கூட்டிட்டு போகணுங்கிறத நான் வாங்கிட்டு வந்தா வரோம்.
சரி சரி.
வரியா?
நான் இன்னைக்கு சத்தியமா சொல்றேன், நாளைக்கு நான் லீவ் போட்டுறேன்.
ஏன்
யாரு வெள்ளைச்சாமி உன் நாடகத்துக்கு மட்டும் நான் வரமாட்டேன்.
ஏன் வர மாட்டேன்?
நீ கூப்பிடுறியே, நான் தூரம் இப்ப கூப்பிடுறேன் சொல்றேன்.
நீ என்னைய போடாத. அதனால என் வெள்ளையம்மாளை பார்க்கணும்.
சரி.
பார்க்க போகணும்னா சின்ன வயசுல இருந்து அவளுக்கு தேவையான பொன்பொருளா வாங்கி கொடுத்து அழகு பார்த்தவங்க நான்.
ஆமா ஆமா ஆமையா ஆமையா.
அவளை பார்க்க போகும்பொழுது சும்மா போனா நல்லா இருக்குமா?
நல்லா இருக்குமா?
அவளுக்கு தேவையான பொன்பொருளா வாங்கிட்டு போகணும்.
சரி.
வாங்கிட்டு போகணும்னா நம்ம கையில என்னைக்கு காசு இருந்திருக்குது?
ஆமா, நம்ம தான் குடிகார பயலாச்சு.
கை நிறைய சம்பளம் வாங்குறோம்.
ஆமா ஆமா,
வீட்டுக்கு போகையில அந்த பன்னெண்டு மணிக்கு உள்ள
புத்தாண்டத்தை விட தாண்டதுக்குள்ள நான் பண்ண
அங்கனைக்கு அங்கனை இருநூறு இருநூறு ரூபா படி கட்டிட்டு போறதுக்குள்ள எங்க ஆத்தா விளக்க மாத்தி எடுத்துக்கிட்டு நிக்கிறாங்க,
பெரிய கஷ்டமுங்க. ஆ, எது கூட்டி விடுறதுக்கா?
கூட்டி விட்டு உட்கார வைக்கிறதுக்கு.
அதான் கேட்டேன்.
அதனால வீட்டுல பெத்த ஆத்தாள் ஒருத்தி எதுக்கு இருக்கிறா?
எதுக்கு?
அவ அடுக்கு பையில காசு எங்க ஒளிச்சு வச்சிருப்பா?
அதனாலதான் பள்ளிக்கூடத்து.
தங்கராசன்னே சுருக்கு பையில காசு எங்க திணிச்சு வச்சிருக்கா?
ஆமா,
நம்ம ரெண்டு பேர்த்துக்கு மட்டும்தானே தெரியும்,
சத்தியமே என்னையும் சேர்த்து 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 சொல்ற. சரி விடு. ஆனா ஆமா ஆமா, அதனாலதானே பள்ளிக்கூடத்துக்கு போகல.
நமக்கு தானே தெரியும். அதான் எல்லாம் தேடி எடுத்துக்கிட்டு என் வெள்ளையம்மாளுக்கு தேவையான பொன்பொருளா வாங்கிக்கிட்டு இந்த கூட்டத்துல என் வெள்ளையம்மா எங்க உட்கார்ந்து இருக்கிறா, எங்க உட்கார்ந்து இந்த வெள்ளைச்சாமிய பார்த்துக்கிட்டு இருக்காங்கிறத இப்ப பார்க்கணும்.
ஆமா ஆமா, கண்டிப்பா பார்க்கணும், கண்டிப்பா பார்க்கணும்.
பார்க்கணும்ல.
ஆமா ஐயா.
தயவு செய்து சாமி அழைக்கக்கூடிய நேரம்.